ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ சோரநாத சுப்ரபாதம். நவத்திருப்பதி திருத்தலங்களுள் ஒன்றான ஸ்ரீ வைகுண்டம் திவ்யதேசத்து எம்பெருமான் ஸ்ரீ வைகுண்டநாதன் மீது பாடப்பெற்றது. அம்போஜானி விகாசயன் வரகரை உத்யானாங்கன வேணூரிங்கனபவன் நிஹ்வான வீணாகணாக்வானே பத்தக்ருதசூககிருதக்ஷ குந்த நிவாஹாः கூஜந்தி ஷட்ஜாதிகம் பிருங்காச்சுத விசாரிகேசர லதாசூனேஷு சக்தா ஸ்வயம் ஸ்வாமின் முஞ்சவரம் பிரசூனசயனம் ஸ்ரீச்சோரநாத பிரபோ ஸ்ரீவைகுண்டநாத பிரபோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். பலஸ்ருதி. யः படேத் ஸ்ருணுயாத் வாபி சர்வான் காமானவாப்னுயாத் யதாந்திரபூர்ணேன மகாத்மனேதம் ஸ்தோத்திரம் கிருதம் சர்வஜனாவனாய தஜ்ஜீவபூதம் புவி வைஷ்ணவானாம் பபூவ ராமானுஜமானசனாம்.
இவ்வண்ணமாக ராமானுஜாச்சாரியருடைய 108 திருநாமங்களை படிப்பவர்களும் கேட்பவர்களும் எல்லா விருப்பங்களையும் அடைவார்கள். மகாத்மாவான வடுக நம்பியாலே எல்லா சேத்தனரும் உய்வதற்காக இயற்றப்பெற்ற இந்த ஸ்தோத்திரம் இவ்வுலகில் ராமானுஜரை நெஞ்சில் கொண்ட ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு வாழ் முதலாயுள்ளது. ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம் நிறைவடைந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.